இன்றைய தியானம். எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர். உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள், உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள். சங்கீதம் 22:4-5. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, தாவீது இந்த சங்கீதத்தில் எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள் என்று எழுதி வைத்திருக்கிறார். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, மோசே என்று சொல்லி முற்பிதாக்கள் எப்படி தேவனிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை கர்த்தர் எப்படி விடுவித்தார், உம்மை நோக்கி கூப்பிட்டதினால் அவர்கள் எல்லாரும் தப்பினார்கள், உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள் என்று இந்த சங்கீதத்தில் எழுதுகிறார். 44ஆம் சங்கீதத்திலும் கூட 1 முதல் 7 வரை உள்ள வசனத்திலே கோராகின் புத்திரர் பாடும்பொழுது அவங்க எழுதுறாங்க, தேவனே, எங்கள் பிதாக்களுடைய நாட்களாகிய பூர்வ நாட்களில் நீர் நடப்பித்த கிரியைகளை அவர்கள் எங்களுக்கு அறிவித்தார்கள், அவைகளை எங்கள் காதுகளால் நாங்கள் கேட்டோம். தேவரீர் உம்முடைய கையினாலே ஜாதிகளை துரத்தி இவர்களை நாட்டி ஜனங்களை துன்பப்படுத்தி இவர்களை பரவ பண்ணினீர். அவர்கள் தங்கள் பட்டயத்தால் தேசத்தை கட்டிக்கொள்ளவில்லை, அவர்கள் புயமும் அவர்களை ரட்சிக்கவில்லை. நீர் அவர்கள் மேல் பிரியமாயிருந்தபடியால் உம்முடைய வலது கரமும் உம்முடைய புயமும் உம்முடைய முகத்தின் பிரகாசமும் அவர்களை ரட்சித்தது என்று பாடுகிறார்கள். அது மாத்திரமல்ல, தேவனே நீர் என் ராஜா, யாக்கோபுக்கு ரட்சிப்பை கட்டளையிடும், உம்மாலே எங்கள் சத்துருக்களை கீழே விழத்தாக்கி எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை உம்முடைய நாமத்தினால் மிதிப்போம். என் வில்லை நான் நம்பேன், என் பட்டயம் என்னை ரட்சிப்பதில்லை. நீரே எங்கள் சத்துருக்களை நின்று எங்களை ரட்சித்து எங்களை பகைக்கிறவர்களை வெட்கப்படுத்துகிறீர் என்று கோராகின் புத்திரர் எழுதுகிறார்கள். அவர்களுடைய பிதாக்கள் எப்படி கர்த்தரை நம்பின பொழுது கர்த்தர் அவர்கள் நடுவிலே பலத்த கிரியைகளை செய்தார் என்று அவர்கள் சொல்ல நாங்கள் கேட்டோம் என்று எழுதுகிறார்கள். பிரியமானவர்களே, ஆதியாகமத்தில் ஆபிரகாமை குறித்து நாம் வாசிக்கும் பொழுது ஆதியாகமம் 15:6 அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். ஆபிராமிடத்தில் கர்த்தர் பேசினார். ஆபிராமே, உனக்கு பிள்ளை இல்லைன்னு கவலைப்படாத, நீ வெளியே வா, வானத்தை அண்ணாந்து பாரு, நட்சத்திரங்களை என்ன கூடுமா, கூடுமானால் அவைகளை எண்ணு, அதுபோல உன் சந்ததி வண்ணமாய் இருக்கும்னு சொல்றாரு. அந்த வார்த்தைய சொன்ன கர்த்தரை விசுவாசிச்சான்.
அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார் என்று ஆபிரகாமை குறித்து வாசிக்கிறோம். ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் 9-12 வரைக்கும் உள்ள வசனத்தை வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், யாக்கோபு திரும்பமாக மனைவி பிள்ளைகளோடு கூட தன் சகோதரனாகிய ஏசாவை பார்க்கறதுக்கு பயந்துகிட்டு வரும்போது ஒரு ஜெபத்தை கர்த்தர்கிட்ட ஏறெடுக்கிறத நம்ம வாசிக்கலாம். என் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் என் தகப்பனாகிய ஈசாக்கின் தேவனுமாய் இருக்கிறவரே, உன் தேசத்துக்கு உன் இனத்தாரிடத்துக்கு திரும்பிப்போ, உனக்கு நன்மை செய்வேன் என்று என்னுடனே சொல்லியிருக்கிற கர்த்தாவே, அடியேனுக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும் நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல. நான் கோலும் கையுமாய் இந்த யோர்தானை கடந்து போனேன். இப்பொழுது இவ்விரண்டு பரிவாரங்களை உடையவனானேன் சொல்லிட்டு என் சகோதரனாகிய ஏசாவின் கைக்கு அப்பா என்னை தப்புவீங்கப்பா, அவன் வந்து என்னையும் பிள்ளைங்களையும் தாய்மார்களையும் முறிய அடிப்பான் என்று அவனுக்கு நான் பயந்திருக்கிறேன். தேவரீரோ நான் உனக்கு மெய்யாகவே நன்மை செய்து உன் சந்ததியை எண்ணி முடியாத கடற்கரை மணலை போல மிகவும் பெருக பண்ணுவேன் என்று சொன்னீரே அப்படின்னு சொல்லி ஜெபிக்கிறான். அதே ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் நீங்க 22ஆம் வசனத்திலிருந்து தொடர்ந்து வாசித்து பார்ப்பீங்கன்னு சொன்னா, யாக்கோபு தனித்து யாப்போக்கு என்கிற ஆற்றின் துறையை கடந்த பொழுது மனைவி பிள்ளைங்களெல்லாம் ஒரு பக்கமா வச்சுட்டு அவன் தனித்து இருக்கிறான். தனித்து இருக்கும் பொழுது ஒரு புருஷன் பொழுது விடியும் அளவும் அவனோடு போராடுகிறான். அவனை மேற்கொள்ள முடியல. அப்போ நான் போகட்டும், பொழுது விடிஞ்ச பிறகு நான் போகட்டும், என்னை விடுன்னு சொல்லும்போது அங்கு யாக்கோபு சொல்றான், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன். அப்போ அந்த புருஷன் கேட்கிறா, உன் பேர் என்ன? அதுக்கு அவன் யாக்கோபுன்னு சொல்றான். 28ஆம் வசனம் வாசிக்கலாமா? அப்பொழுது அவர், உன் பேர் இனி யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் எனப்படும். அப்படின்னா தேவனோடும் மனிதனோடும் போராடி மேற்கொண்டாயே. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய முற்பிதாக்கள் விசுவாசத்தினாலும் ஜெபத்தினாலும் போராடி ஒவ்வொரு சூழ்நிலையும் மேற்கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய முற்பிதாக்கள் கர்த்தரை நம்பினார்கள். நம்பினபடினால் கர்த்தர் அவர்களை விடுவித்தார். அவரை நோக்கி கூப்பிட்டார்கள். கூப்பிட்டு கர்த்தரை நம்பிக்கொண்டிருந்த அவர்களை வெட்கப்பட்டு போகாதபடிக்கு விடுவித்தாரே. அதை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் யாத்திராகமம் 14ஆம் அதிகாரத்திலே நீங்கள் வாசித்தறியலாம். 13, 14 மோசே ஜனங்களை பார்த்து சொல்ற, பயப்படாதீங்க, சிவந்த சமுத்திரத்தை கண்டு பயப்படாதீங்க, நின்று கொண்டு கர்த்தர் உங்களுக்கு செய்கிற ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்க காண்கிற இந்த எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்க சும்மா இருப்பீர்கள். அந்த அதிகாரம் முழுவதும் வாசிச்சீங்கன்னா அப்படியே கர்த்தர் அவர்களுக்காக யுத்தம் பண்ணினார், ஜெயத்தை கொடுத்தார். அதே அதிகாரம் 14 யாத்திராகமம் 31ஆம் வசனத்திலே ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருக்கு பயந்து நடந்த சம்பவத்தை பார்த்து கர்த்தரிடத்திலும் அவருடைய ஊழியக்காரனாகிய மோசேயினிடத்திலும் விசுவாசம் வைத்தார்கள் என்று பார்க்கிறோம். அந்த கர்த்தரை நம்ம நம்பி ஜெபிக்கலாமா? அன்பின் பிதாவே, இயேசுவின் நாமத்தில் இந்த காலையில் நம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். சங்கீதம் 22:4-5 படி நாங்கள் ஒவ்வொருவரும் எங்கள் முற்பிதாக்களைப் போல உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்து, உம்மேல் நம்பிக்கை வைத்து விடுதலை ஆக்குவீர் என்ற விசுவாசத்தோடு உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம். அவர்கள் எப்படி தப்பினார்களோ, விடுவிக்கப்பட்டார்களோ, நாங்களும் தப்புவிக்கப்பட்டு விடுவிக்கப்பட்டு வெட்கப்பட்டு போகாதபடிக்கு ஆசீர்வதியும். ஆசீர்வதிக்க போறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.